இல்ல பரமேஸ்வரன், எனக்கு கட்சிக்குள்ள கடுமையான நெருக்கடி இருக்கு. உங்க முடிவு தெரிஞ்சாதான் நான் அங்க போய் உறுதியா பேச முடியும். இப்பவே உங்க முடிவை சொல்லணும். என்ன சொல்றீங்க?
அப்பா, இது நல்ல ஆப்ஷனா எனக்கு தெரியுதுப்பா.
ம்
சரின்னு சொல்லுங்க.
நீங்க ஜெயிச்சு 4 எலெக்ஷன் ஆச்சு பரமேஸ்வரன். இந்த எலெக்ஷன்லயும் நீங்க தனியா நின்னா, அதாவது உங்க பொண்ணு தனியா நின்னா அதே நிலைமை தான் மீண்டும் வரும். எங்க கூட வந்தீங்கன்னா பணமும் செலவழிக்க வேண்டாம், வெற்றியும் உறுதி. இதை விட்டா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. இதை விட போறீங்களா?
ஆ, நான் ஒத்துக்கிறேன் அண்ணாச்சி.
ரொம்ப நல்லது. இப்பதான் நீங்க சரியான முடிவு எடுத்திருக்கீங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு ஏறுமுகம்தான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்,
சொல்லுங்க அண்ணாச்சி.
ஆளுங்கட்சிக்கிட்ட ஆட்சி இருக்கு. அதனால உங்க மேல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவதூறு பண்ணுவாங்க. முக்கியமா போலீஸை வச்சு உங்களை முடக்க பார்ப்பாங்க. அதனால உங்க வீட்டுல யார் மேலையும் ஒரு போலீஸ் கேஸும் இருக்கக்கூடாது. சின்ன கேஸ் கூட இருக்கக்கூடாது, பாத்துக்கங்க.
அதெல்லாம் ஒரு கேஸும் இல்லை அண்ணாச்சி, நாங்க பாத்துக்கிறோம்.
ரொம்ப நல்லது பரமேஸ்வரன். அப்ப நான் வரேன்.
ஆ, நல்லது.
அப்பா, என்னப்பா இது? நீங்க பாட்டுக்கு யார் மேலேயும் கேஸ் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
யார் மேலடா கேஸ் இருக்கு?
என்னப்பா மறந்துட்டீங்களா? அன்னைக்கு போலீஸ் வீடு புகுந்து நம்ம கதிரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்களே. அப்பா, அந்த கேஸ் பெண்டிங்ல அப்படியே தான்ப்பா இருக்கு.
தாத்தா, என்னாச்சு? பேச்சு பிரச்சாரம் முடிஞ்சதா? சீட்டு அம்மாவுக்கு தானே?
இத பாரு, 20 வருஷத்துக்கு அப்புறம் என்னோட அரசியல் வாழ்க்கை மறுபடியும் ஆரம்பிக்க போகுது. அது உன்னால கெட்டு போச்சுன்னு வை, நான் உன்னை சும்மா விடமாட்டேன்.
தாத்தா, நான் என்ன தாத்தா பண்ணேன்?
இந்த தடவை உங்க அம்மா எலெக்ஷன்ல நிக்கணும், ஜெயிக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற யார் மேலேயும் ஒரு சின்ன கேஸ் கூட இருக்கக்கூடாதுன்னு அண்ணாச்சி சொல்லிட்டு போறாரு. உன் மேல கேஸ் இருக்குல்ல,
அது அது
இத பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அந்த பொண்ணு உன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவை.